ஹாய் ஹலோ வணக்கங்க. இது Poojaloops Tamil சேனலுக்காக உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு தெய்வத்தை வழிபடுறோம், அவங்க நம்ம கூட தான் இருக்காங்க அப்படின்றத உணர்த்துகிற ஒரு சில அறிகுறியை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்க வீட்டில் வந்து இந்த விஷயம் நடந்திருக்குங்க. அவங்க உண்மையிலே அந்த டைமில் ரொம்ப குழப்பமான ஒரு சூழ்நிலையில தாங்க இருந்தாங்க. அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது அவங்களுக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வழிபடுற தெய்வம் நம்ம கூட தாங்க இருக்காங்க அப்படின்றத அவங்க உணரும் போது உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஜீவிதா அவங்க வீட்டில் தாங்க எடுத்திருந்த வீடியோ. அவங்க வந்து varaghi அம்மாவுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. செவ்வாய்க்கிழமான முருகருக்கும் பஞ்சமி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க varaghi அம்மாவுக்கு பூஜை பண்ணாததுனால இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து பூஜை பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு 9 இன்ச்சில் varaghi அம்மா வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக அம்சமாக இருப்பாங்கங்க. அவங்கள பார்க்கும்போது உண்மையில் அவ்வளோ அழகாக இருப்பாங்கங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் மஞ்சள் அபிஷேகம், அதுக்கப்புறமா குங்கும அபிஷேகம், ஒரு 3 வகையான அபிஷேகம் அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாத்தையுமே அவ்வளோ அழகாக பொறுமையாக பார்த்து பார்த்து செய்வாங்கங்க. ரொம்ப அழகாக வந்து அவங்களுடைய எப்படி சொல்லுவாங்க, இந்த பூஜை பண்ணுறோம் அப்படின்னாவே அவங்க அவ்வளோ அதுக்கு எஃபர்ட் எடுத்து அவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் varaghi அம்மா வந்து தண்ணி குடிச்சிருந்தாங்கங்க. உண்மையிலே அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது, ஏன்னா நம்ம கூட நம்ம valipadu கடவுள் நம்ம கூட தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்குற ஒரு விஷயந்தாங்க. இந்த மாதிரி நடக்கிறத பார்க்கும்போதே அப்படி தாங்க இருந்துச்சு. ஏன்னா கடவுள் நம்ம கூட தான் இருக்காங்க அப்படின்றத நம்ம பூஜை பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம கடவுள் நம்ம கூட தான் இருக்காங்களா அப்படின்ற சந்தேகம் ஒவ்வொரு டைமில் நம்மளுக்கு வரும் இல்லை. நம்மளுக்கு வந்து எவ்வளோ கஷ்டங்கள் எல்லாம் வருங்க, அதை நம்ம தாண்டி தான் வந்தாகணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நம்பிக்கை வந்து கொஞ்சம் கம்மியாகும். என்னடா இது நம்மளுக்கு மட்டும் இப்படி நடந்துகிட்டே இருக்கே, நம்மளுக்கு மட்டும் எந்த ஒரு விஷயமும் நல்லதாக நடக்கலையே அப்படின்னுட்டு நம்ம நினைக்கும் போது நம்ம அவங்க வந்து கடவுள் வந்து நம்ம கூட தான் இருக்கேன், நான் உன் கூட தான் இருக்கேன், பயப்படாத, இதுலேருந்து நீ வெளியே வந்துடலாம், அதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும், ஆனால் வந்து கண்டிப்பாக நல்லதாக தான் நடக்கும் அப்படின்றத சொல்கிறதுக்கு தாங்க இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களெல்லாம் நடக்கும். உண்மையிலே எனக்கும் இந்த மாதிரியெல்லாம் தண்ணி குடிப்பாங்க varaghi அம்மா, முருகர், இவங்க 2 பேருமே குடிக்கும்போது உண்மையிலே அந்த நம்ம அந்த கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக நம்ம வெளியில் வந்துடலாம், நம்ம கூட தான் இருக்காங்க, இவங்க இருக்கும்போது நம்மளுக்கு என்ன பயம், நம்ம எல்லாத்தையுமே நம்மளால் கடந்து வந்துட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்குற விஷயந்தாங்க இது. அது உண்மையிலே அவங்க தண்ணி குடிக்கிறத பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்களுமே உண்மையிலே எனக்கு நான் கொடுத்தபோது குடித்தா எப்படி சந்தோஷப்படுவேனோ அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் கும்பிட்ற கடவுள் உங்கள் கூட தாங்க இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு வழியில் நம்மக்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. நீங்களும் நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலையுமே நம்ம அதிலிருந்து வெளியே வந்துடலாம். என்னென்னா கொஞ்சம் காலம் ஆகும், கொஞ்சம் நேரம் நாட்கள் ஆகலாம். ஆனால் வந்து உண்மையிலே நம்மளுக்கு அது நல்லதாக இருந்தால் கண்டிப்பாக நல்ல நேரத்தில் அது எது எந்த டைமில் நம்மளுக்கு கொடுத்தா, எந்த டைமில் நம்ம கையில் கிடைச்சா அது வந்து உண்மையிலே நம்மளுக்கு வந்து நல்லதாக இருக்குமோ அந்த டைமில் கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு இருங்க.